விஜய் பத்தி பேசினா நிறைய பேர் பயப்படுறாங்க. விஜய் வந்து அவ்வளவு செல்வாக்கு இருக்கு, இவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு. ஆனா இந்த வயதுலயும் தமிழ்நாட்டு முதல்வரை பத்தி சர்வசாதாரணமா ஆஹ் அங்கிள் அப்படின்னு கிண்டல் நக்கலா பேசுற அளவுக்கு விஜய்க்கு தைரியம் இருந்தா என்ன போல ஆளுங்களுக்கு விஜய் பத்தி பேச தைரியம் வராதான்னா? விஜய் வந்து என்னோட சின்னவர் தம்பி விஜய் எப்படி அப்படின்னு நான் பேச ஆரம்பிக்கலாமா? இது ஒரு ஆஹ் மலிவான அரசியல். ஒண்ணு, கொள்கை எதிரி எங்களுக்கு பிஜேபி, அரசியல் எதிரி டிஎம்கே அப்படின்னா பிஜேபியோட கொள்கையும் உங்க கொள்கையும் மாறி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா பிஜேபிங்கிறது அதுவும் அரசியல் இருக்குல்ல, அது அரசியல்ல இருக்கு, கொள்கையில இருக்கு. திமுக எந்த அரசியல் எதிரி நீங்க சொல்றீங்க? உங்க கொள்கை தான் என்ன? உங்க கொள்கையில இருந்து எப்படி பிஜேபி முரண்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது இல்ல. இது இப்படி பிரிச்சுக்கிறது, இது கொள்கை எதிரி, இது அரசியல் எதிரி, அரசியல் எதிரி அரசியல் கட்சி, கொள்கை எதிரினா அது அரசியல் வராதா இருக்கணும், அதுவும் அரசியல் கட்சி தானே, அந்த அரசியல் எதிரின்னு சொல்றது தெரியல. ஏதோ அதே முதல்ல ஒண்ணு உழையட்டுமா அதுலயே நிக்க வேண்டியது, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு வர வேண்டியது. அப்புறம் அண்ணா பெரியார் இப்படி சொல்லிக்க வேண்டியது, எம்ஜிஆர் சொல்ல வேண்டியது. எம்ஜிஆரை பத்தி இழுக்காம, எம்ஜிஆர் பேரை பத்தி பேசாம நீ அரசியல ஜெயிச்சுனா நீ உண்மையில மாவீரன். எம்ஜிஆர் தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்களா, அது நீ என்ன புதுசா வந்து கேட்க போற எம்ஜிஆர் பத்தி சொல்றது? எம்ஜிஆருக்கு ரெண்டு விதமான பக்கம் இருக்கு, அந்த விஷயத்த பேசுறதுக்கு எல்லாம் பயப்படுறா. எம்ஜிஆர் நல்ல குணங்கள் மட்டும் எடுத்து வராங்க, அந்த நல்ல குணம் கூட உங்ககிட்ட இல்லையே. எம்ஜிஆர் படத்தின் இயக்குனர் எம்ஜிஆர் நாடோடி மன்னன் இயக்கம் செஞ்சாரு, உலக சுற்றுவாளி மன்னன். நீ ஒரு படம் இயக்கி கீழ்ச்சிட்டீங்கன்னா உங்க திறமை. சினிமாலேயே நீங்க பெரிய ஆள் கிடையாது, அரசியல்ல பெரிய ஆள் மாதிரி சொல்லிக்கிறீங்க. கும்பல் வந்தால் போதை வரக்கூடாது, கும்பல் அதிகமாயிடுச்சோன்னா கடகடகடன்னு தாறுமாறா பேசுறது. அந்த கூட்டம்லாம் உங்களை பார்க்க வந்த கூட்டம் ஒழிய உங்களுக்கு ஓட்டு சேர்க்க வந்த கூட்டம் இல்ல. எல்லோரும் சொல்றதான் நானும் சொல்றேன். கும்பல் வந்தா போதைக்கு தலைக்கு ஏறி கண்டபடி பேசாதீங்க. இங்க மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் ஊழல் நடக்கிறது, அது நடக்குது. நீ எல்லா சேட்டையும் போய் பார்த்துட்டு வந்து பேசியா தமிழ்நாட்டு எங்க இருக்குன்னு. தமிழ்நாட்டை பத்தியே புரிஞ்சுக்காம உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசக்கூடாது தம்பி, ரொம்ப நல்லது இல்ல தம்பி விஜய், பார்த்து ஜாக்கிரதையா பேசணும், ஓகேவா?